அழகன், ஆறுமுகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குகன், குமரன், சண்முகம், சரவணன், சுப்பிரமணியன், சுவாமிநாதன், வேலன், வடிவேலன் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற முருகப்பெருமானுக்கு வருடத்தில் பல உகந்த நாள் இருந்தாலும் ஐப்பசி மாசத்தில் வரும் சஷ்டிக்கு தனி சிறப்பு உண்டு. சூரபத்மனை வதம் செய்தனால கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுது. சஷ்டிக்கு முன்பான 6 நாட்களை சேர்த்து விரதம் இருப்பது மற்ற விரதங்களை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்தது என்று பெரியோர்களால் சொல்லப்படுது. சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று ஒரு பழமொழி இருக்கு. இதன் சரியான வார்த்தை சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்பதே. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம் உள்ளே பை என்பது கர்ப்பப்பையை குறிக்கும். நம்பிக்கையோட குழந்தைக்காக வேண்டிக் கொள்பவர்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் நிச்சயம் குழந்தை பேறு இருக்கும் என்பதே அதன் தாத்பரியம். இப்படிப்பட்ட ஒரு அற்புத நன்னாளில் எங்களுடைய தேடி கண்டு கொண்டேன் தொகுப்பில் 100க்கும் மேற்பட்ட தேவார பாடல் பெற்ற கோயில்கள், 100க்கும் மேற்பட்ட பழமையான கோயில்கள் பதிவேற்றத்துடன் சேர்த்து முன்பே சொன்னது போல அருணகிரிநாதரால் அருளி செய்த திருப்புகழில் பாடல் பெற்ற முருகனின் கோயில்களுக்கு நேரே சென்று பதிவேற்றம் செய்வதாக குறிப்பிட்டிருந்தோம். அதில் முதல் கோயிலாக இந்த நன்னாளில் இந்த யாத்திரையை தொடங்கலாம். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடல் பெற்ற கோயில்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் குன்றுதோடலான கொல்லிமலை. அருணகிரிநாதர் தரிசித்து திருப்புகழ் இயற்றியது 200க்கும் மேற்பட்ட முருகன் இருக்கும் கோயில்கள். இதில் 150க்கும் மேற்பட்ட கோயில்கள் சிவாலயங்களுக்குள்ளேயே இருக்கு. 120க்கும் மேற்பட்ட கோயில்கள் தேவார பாடல் பெற்ற கோயில்களுக்குள்ளும், உதாரணத்துக்கு திருவண்ணாமலை, திருக்காளத்தி, காஞ்சிபுரம், சீர்காழி, 30க்கும் மேற்பட்ட கோயில்கள் பிரபலமான சிவாலயங்களுக்குள்ளும், உதாரணத்துக்கு திருப்பெருந்துறை, உத்தரகோசமங்கை, கழுகுமலை, கோயம்பேடுனும் 50க்கும் மேற்பட்ட கோயில்கள் தனி முருகப்பெருமான் கோயிலாகவும், உதாரணத்திற்கு பழனி, திருத்தணி, வல்லக்கோட்டை, திருப்போரூர் என்றும் இருக்குது.
இதில் முதல் கோயிலாக கொல்லிமலையை நான் தேர்ந்தெடுப்பதற்கு முக்கிய காரணம், பல சித்தர்களுக்கு வழிபடும் தெய்வம் சிவபெருமானாக இருந்தாலும் அவர்களுடைய இஷ்ட தெய்வமாக முருகப்பெருமான் தான் இருக்கார். கோரக்கர், போகர், பாம்பாட்டி சித்தர் இவர்களையெல்லாம் உதாரணத்துக்கு சொல்லலாம். போய் சேரும் இடம் சிவமாக இருந்தாலும் அதற்கான ஞானப்பாதையை தருவது முருகப்பெருமான் தான் என்பது சித்தர்களோட ஞான நெறி. சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் முருகப்பெருமான் என்று கூட சொல்லப்படுவதுண்டு. அப்படிப்பட்ட சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் மலையில் கொல்லிமலைக்கு முக்கிய பங்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் மலையும் மலை சார்ந்த இடங்களும் முருகப்பெருமானோட விருப்பமான இடங்களில் ஒன்று. இந்த அடிப்படையில் தான் கொல்லிமலையை முதல்ல தேர்ந்தெடுத்திருக்கேன். இங்கே இருக்கிற ஆறுமுகனான முருகப்பெருமான் அறப்பளீஸ்வரர் அப்படிங்கிற சிவாலயத்துக்குள்ளே இருக்கார். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் 12 திருக்கரங்களோட 6 முகத்தோட காட்சி தரும் ஆறுமுகனாக இருக்கிறாரு. வள்ளி தெய்வானையோட மயிலும் சேவலோட காட்சி கொடுக்குறாரு. பொதுவாக சிவாலயங்களில் இருக்கும் முருகன் சிவபெருமான் சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் இடையில கிழக்கு பார்த்தது போல் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் அம்மனை பார்த்தது போல் வடக்கு பார்த்து இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. குறிப்பிட்ட ஒரு இடத்துல நின்று பார்த்தோம்னா சிவபெருமானான மூலவர் இடது பக்கம் அம்மன், வலது பக்கம் முருகப்பெருமான், நேரா விநாயகர்னு 4 பேரையும் ஒரே இடத்துலேருந்து தரிசனம் செய்யலாம். இது ஒரு வித்தியாசமான அமைப்பை கொண்டது தான். இந்த ஆறுமுகனை பற்றி அருணகிரிநாதர் 4 4 பாடல்கள், மொத்தம் 8 பாடல்களும் 2 பதிகமாக கொடுத்துருக்காரு. கொல்லைமிசை வாழ்கின்ற வள்ளிபுனமே சென்று கொல்லை கொழு மாறன் கை அலராலே கொய்து தழையே கொண்டு செல்லு மழவா கந்த கொல்லிமலை மே நின்ற பெருமானே என்று அற்புதமான பாடல்கள் கொண்டு கொடுத்துருக்காரு. சேர நாட்டை ஆண்ட சங்க இலக்கிய மன்னனான கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி இந்த கோயிலை கட்டியிருக்காரு. சோழர்களும் இந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்காங்க. கொல்லிமலையில் பல அருவிகள் இருந்தாலும் கோயிலுக்கு எதிர 1000 படிகள் இறங்கி கீழே உள்ள பிரம்மாண்டமான ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இந்த அறப்பளீஸ்வரர் கோயில் தீர்த்தமாகவே கருதப்படுது.
கொல்லிமலையில் அறப்பளீஸ்வரர் கோயில் மட்டும் இல்லாமல் கொல்லிமலையின் காவல் தெய்வமாக இருக்கும் கொல்லிப்பாவை, மாசி கருப்பண்ணசாமி கோயில்னு தமிழக கலாச்சாரத்தோட ஊறிப்போன கோயில்கள் நிறையவே இருக்குது. ஆன்மீக தலமாக மட்டும் இல்லாமல் பல அருவிகளை கொண்டு அழகான சுற்றுலா தலமாகவும் இந்த இடம் விளங்குது. கடல் மட்டத்திலிருந்து 4800 அடி உயரம் கொண்ட இந்த கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ராசிபுரம் சேந்தமங்கலம் வழியாக வந்தால் 70 கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி இந்த மலையோட உச்சியை அடையலாம். ஆத்தூர் முள்ளக்குறிச்சி வழியாகவும் இந்த மலைக்கு வரலாம். மலை உச்சி வரைக்குமே பேருந்து வசதிகள் உண்டு. நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்கள். மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும் இந்த கொல்லிமலை. மீண்டும் வேறொரு திருப்புகழ் பாடல் பெற்ற முருகன் ஸ்தலத்தில் சந்திக்கிறேன்.